முக்கியமான வேலை தான் ஹிலாஃபத்தே உஸ்மானியாவை திரட்டக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு இஸ்லாமிய பூமிகள்ல இருந்த உலமாக்களையும் கொலை செஞ்சாங்க. ஒன்னரை கோடி முஸ்லிம்கள் கொலை செய்யப்பட்டாங்க. எவ்வளவு பேர்? எவ்வளவு பேர்? எவ்வளவு பேர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல ஜனவரியில சவுதியா நிறுவப்பட்டுச்சு. சவுதியா நிறுவப்பட்டுச்சு ஜனவரியில. மார்ச் மூணாம் தேதி தான் ஞாயிற்றுக்கிழமை தான் சுல்தான் அப்துல் ஹமீத் சானி உஸ்மானி ரஹிமவுல்லா அவங்கள ஜெயில போட்டு முஸ்தபா கமால் என்ற அந்த மூதேவி அல்லாஹ் அவனை சபிப்பானா, அவனோட கபர்ல அதாப் அதிகரிப்பானா. ஆமீன் சொல்லுவோம். இந்த உஸ்மானிய ஹிலாஃபத்தை நான் கலைச்சிட்டேன், இதுக்கு பின்னால் அப்படி ஒன்று இல்ல, இந்த துருக்கி ஒரு தனி நாடு என்ற பிரகடனத்தை ஞாயிற்றுக்கிழமை செஞ்சதால தான் ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள் தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை ஏன் லீவு நாள்? உலகம் எல்லாம் இங்கிலீஷ் கேலண்டர்ல ஞாயிற்றுக்கிழமை லீவு. இந்த அநியாய அட்டகாசங்களுக்குரிய அடிப்படை நிறுவப்பட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல ரியாத தனியா ஒரு நாடு என்று பிரகடனப்படுத்தினாங்க. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யத்லுஉ கர்ன ஷைத்தானி பைன நஜ்த், ஷைத்தான்ட ரெண்டு கொம்பும் நஜ்துல இருந்து உதயமாகும். புகாரியுடைய ஹதீஸ். ஒன்று முஹம்மது பின் அப்துல் வஹாப், அடுத்தது மலிகு சுஊத். இதுக்கு மிஸ்தாக் வேற யார் யாரு போனாங்க பாப்போம். இந்த ஹக்குகளை ஏன் மறைக்கணும்? நான் கேட்கிறேன், இந்த இந்த புகாரியுடைய ஹதீஸ் எங்களுக்கு தேவை இல்லையா? இது நபியுடைய முன்னறிவிப்பு இந்த ஜமானுக்குரியது இல்லையா? எந்த அநியாயக்காரன் இந்த உம்மத்துட நாசத்துக்கு முதுகெலும்புக்கு கத்திய வச்சானோ அந்த அநியாயக்காரர்களோட அடிப்படையை விளங்குறது தேவையில்லையா? அதுக்கு பின்னால அவங்களோட வம்சம் தான் அகீதாவுக்கு கத்தி வச்சுச்சு, ஃபிக்ஹுக்கு கத்திய வச்சுச்சு. எத்தனை நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஷைத்தான் ரெண்டு கொம்புண்டாங்க. மிஸ்தாக கொண்டாங்க பாப்போம், ரெண்டு பேர் அல்லாத வேற யாரையாவது உலக சரித்திரத்துல. இன்னைக்கு சொல்ல பாக்குறாங்க, நஜித்ன்றது ஈராக்ல ஒரு இடமா. நஜித்ன்றது எங்க? ஆஹ் உங்களுக்கு அதையும் சொல்றேன். புகாரில ஹதீஸ் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாமினா வ ஃபீ யமனினா. அங்க பனு தைம்கள் இருந்தாங்க, பனு தைம்கள். அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்ன வஃபி நஜ்தினா யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹ் எங்கட நஜ்துக்கு துஆ செய்ய மாட்டீங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாமினா வ ஃபீ யமனினா. நஜ்த் வாசிகள் திரும்ப கேட்டாங்க, வ ஃபீ நஜ்தினா யா ரசூலல்லாஹ். இந்த பனு தைம்கள், பனு தைம்கள் ஊர் எங்க? பனு தைம்கள் ரியாத் வாசிகள், பனு தைம்கள் நஜ்த் வாசிகள். வேற எங்கேயாவது கொண்டு போய் நஜ்த் என்று ஒட்ட வைக்க போறானுங்களா? ஏழு மணி ஒரு ஒரு தலீல் கொண்டு வரட்டும், சரியான ஒரு தலீல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல இருந்து கிழக்கு திசையை நோக்கி பார்த்து இங்க இருந்து தான் ஃபித்னாக்கள் ஜல்சலாக்கள் உண்டாகும் என்று நஜித சைக்கிளை செஞ்சாங்க. நபியுடைய மிம்பர்ல போய் நின்று கிழக்கு திசையை பாருங்க பாப்போம். ஈராக் கொட்ட பக்கத்துல இருக்கு. முக்கியமான.